மறைமுகமாகவும் அதிரடியாகவும் பிரதமரின் உத்தரவால் இந்திய ராணுவம் முன்னெடுத்த செயல்பாடு. இதுவரை பாகிஸ்தானை முதலில் தாக்கிய சம்பவங்கள் இந்தியாவின் சார்பில் நடந்ததல்ல. ஆனால் இந்த முறையில் பாகிஸ்தானுக்கே அதிர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் இந்திய ராணுவம் எல்லையை கடந்துவிட்டு நேரடியாக தாக்குதலில் ஈடுபட்டு பல முக்கியமான தீவிரவாத குழுக்களின் முகாம்களை முற்றாக அழித்துள்ளது. பாகிஸ்தானின் முக்கிய தளங்களை மையமாக கொண்டு நடந்த ட்ரோன் தாக்குதல்கள் அந்நாட்டு வன்படையையும் பாதுகாப்பு அமைப்பையும் மிகவும் கடுமையாக சிதைத்துவிட்டன. இந்த தாக்குதல்கள் பாகிஸ்தான் இராணுவத்திற்கு பெரிய மன அழுத்தத்தையும் அவமானத்தையும் ஏற்படுத்தி அந்நாட்டு மக்கள் மற்றும் ஊடகங்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளன. பாதுகாப்பு அமைப்பு வெறும் பெயருக்கு மட்டுமே இருந்தது என்பது இத்தாக்குதல் மூலம் நம் முன் தெளிவாகிவிட்டது. இந்த அதிரடி தாக்குதலுக்கு பின்னால் பிரதமர் மோடியின் தீர்மானமான உத்தரவை பார்க்க முடிகிறது. இந்திய மக்களை கொன்று பெண்களை விதவைகளாக மாற்றிய பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாதிகள் அதனை பெருமையாக சொல்லும் நிலையில் மோடியை சந்தித்தார்கள். இதனை நேரில் கண்ட பிரதமர் மோடி மிகுந்த மனவேதனையுடன் இந்த முறை கொடுக்கும் பதிலடி பாகிஸ்தான் இனி ஒருபோதும் தலை தூக்க முடியாதபடி இருக்க வேண்டும் என உறுதியுடன் உத்தரவு பிறப்பித்தார். இந்த தாக்குதல் பாகிஸ்தானுக்கான கடுமையான பதிலடியாக மட்டுமின்றி உலக நாடுகளுக்கான தெளிவான செய்தியாகவும் திகழ்கிறது. இந்தியா தனது மக்களின் உயிர் மற்றும் மரியாதையை பாதுகாக்க எந்த அளவுக்கு தயங்காமல் செல்லும் நாடாக இருப்பதை இது மீண்டும் நிரூபித்துள்ளது. இந்திய விமானப்படை இயக்கிய ட்ரோன்கள் பாகிஸ்தானின் முக்கிய நகரங்களில் கேடு விளைவித்துள்ளது. இதன் விளைவாக பாகிஸ்தான் மக்கள் முழுமையாக பாகிஸ்தான் இராணுவத்தின் உண்மையான திறனற்ற நிலையை புரிந்து கொண்டனர். இந்த தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் சர்வதேச அரங்கில் தனிமைப்படுத்தப்பட்டு குழம்பிய நிலையில்தான் உள்ளது. இதைவிட முக்கியமானது, இந்தியா ஒரு நவீன மற்றும் சக்தி வாய்ந்த இராணுவ நாடாக உலக நாடுகளின் பார்வையை கவர்ந்திருப்பதாகும். இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் ஒரு நாட்டின் இதயத்தை காயப்படுத்திய தாக்குதலுக்கு இந்திய வீரமங்கைகள் பாகிஸ்தானின் இதயத்தில் நேரடியாக பதிலடி கொடுத்துள்ளதாக உலக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் பிரதமர் மோடி இதனை தொடர் நடவடிக்கைகளின் ஆரம்பமாக காண்கிறார் என்றும், பாகிஸ்தானை முழுமையாக துடைத்தெறியும் அளவிற்கு எதிர்காலத்தில் மேலும் தாக்குதல்கள் நடைபெறும் வாய்ப்பு இருப்பதாக இந்திய பாதுகாப்பு வட்டாரங்கள் கூறுகின்றன. இன்னும் இதே மாதிரி பல செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுல இருக்கிற வீடியோக்களையும் பாருங்க. நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.